அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் உள்ளவரை வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சிறந்த வணிகன் யார்? சிறந்த வணிகன் யார்? வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செயின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செயின். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருள் போல கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே ஒரு வாணிகர் சிறந்த வாணிகனாக கருதப்படுவான். பிறர் பொருளை தம் பொருள் போல வியாபாரம் செய்தால் வியாபாரிக்கு அது நல்ல சிறந்த முறையாக விளங்கும் என்று குறிப்பிடுகிறார். ஏனென்று சொன்னால் தான் என்பது உண்மையினுடைய தன்மையாக வெளிப்படும். பிறர் பொருள் தானே என்று ஏனோ தானோன்னு இருக்க மாட்டான். அப்படிதான் ஒரு உரிமையோடு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல்.